அமித்ஷா அவர்கள் மதுரையில் வரும்போது கூட்டத்தில் என்ன சொல்றாரு? BJP ADMK alliance, not ADMK BJP alliance. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டு முறை சொல்றாரு பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ்னு, அப்பயே தெரிஞ்சது. ரெண்டாவது, இதுக்கு நடுப்புற மதுரையில் சீனிவாசன், அப்புறம் என்ன அவங்க பிஜேபியில் சில தலைவர்கள்லாம் அது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு பேசுகிறாங்க. மூணாவது, அண்ணாமலை அவர்கள் அவர் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகும் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்றாரு? கூட்டணி ஆட்சியை ப்ரெஸ் மீட், not Beti, press மீட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி கிடையாது, அது பாஜக ஆட்சி தான்றாரு. அமித்ஷா அவர்களுடைய பேட்டி 3 பேருக்கு கொடுத்த பேட்டி, தினமலர், தினத்தந்தி, தமிழ் நாளிதழ்கள், Indian Express, New Indian Express, சவுத்துலேருந்து வரது தான் நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ், சவுத்துக்கு வெளியில் அது இந்தியன் எக்ஸ்பிரஸ். அந்த பேட்டியில் ரொம்ப தெளிவாகவே அமித்ஷா சொல்றார், Tamilnadu டில் என்டிஏ அரசு அமையும், அந்த அரசில் பாஜக இடம்பெறும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். நல்லா கவனிங்க, அவர் 3 மாசத்துக்கு முன்னால சொன்னதுலேருந்து வாடுற பின் வாங்குறாரு. எடப்பாடி தான், எடப்பாடி தலைமையில என்டிஏ கவர்மெண்ட் அமையும்னு சொல்றாரு, அவர் வாயால சொல்றாரு. எடப்பாடிக்கே நேத்திரத்துவமே என்டிஏ சர்க்கார் பனேகா, எடப்பாடி பழனிசாமி தலைமையில என்டிஏ அரசு அமையும்னு சொன்ன வாயி 2 மாசம் பொறுத்து என்டிஏ அரசு அமையும், அதில் பாஜக அந்த அமைச்சரவையில் இடம்பெறும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். அங்க அவர் அந்த கிரெடிட்டை கூட அவர் எடப்பாடிக்கு கொடுக்கல.